சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள். சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய். உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என்று எதுவும் இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. நான் எதையும் சாதிக்க வல்லவன், நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். நீ உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றது ஆகிவிடும். நீ உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றது ஆகிவிடும். பலமே வாழ்வு, பலமே வாழ்வு, பலவீனமே மரணம், பலவீனமே மரணம். கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்து அடையும். கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்து அடையும். நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி, அதுவே இலக்கு. நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி, அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. எதற்கும் பயப்படாதே, எதற்கும் பயப்படாதே, தயங்காதே, இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தயங்காதே, இலக்கை நோக்கி அடியெடுத்து வை. தொடர்ந்து முன்னேறு, தொடர்ந்து முன்னேறு. சோதனைகள் விலகும், சோதனைகள் விலகும். பாதைகள் தெளிவாகும், பாதைகள் தெளிவாகும். நோக்கம் அடைந்தே தீரும், நோக்கம் அடைந்தே தீரும். அதை யாராலும் தடுக்க முடியாது, அதை யாராலும் தடுக்க முடியாது. இன்று புதிதாய் பிறப்போம், இன்று புதிதாய் பிறப்போம். எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் இன்று புதிதாய் பிறப்போம். எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும். நன்றி.